பாட்டியம் கோட்டையும் இல்ல மானங்கட்ட மஸ்தான் கோட்டையும் இல்ல மான தமிழன் சோழர் கோட்டம் கோட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் என்ன பண்ணுது யுனெஸ்கோக்கு ஒரு அப்ளிகேஷன் போடுறோம் தமிழ்நாடு அரசு ஒப்புதலோட திராவிட மாடல் முதல்வர் ஒப்புதலோட ஒரு அப்ளிகேஷன் போடுறான் அதுல என்னன்னா பனிரெண்டு அதாவது மராத்தா மிலிட்ரி லேண்ட்ஸ்கேப் மொத்தம் பனிரெண்டு கோட்டைகளை பட்டியலிட்டு அனுப்புறான் அந்த பனிரெண்டு கோட்டையில பதினோரு கோட்டை மராட்டியத்தில் இருக்கு மகாராஷ்டிராவில் இருக்கு ஒரே ஒரு கோட்டை இங்க இருக்கு தமிழ் மன்னர்கள் எவ்வாறு ஆண்டார்கள் எப்படி இருந்தார்கள் அவர் ஆட்சி முறை எப்படி இருந்தது அவர் கோட்டை கொத்தடங்கள் எப்படி இருந்திருக்கு சரித்திர சான்றாக சாட்சியா இருக்கிறது இந்த கோனேரி கோன் கோட்டை தான் இந்த கோட்டையை மாத்தமேலுகள் உயிரோடு விட கொடுக்க மாட்டோம் இந்த கோட்டையின் சீமானின் படை சீமானின் தம்பி தங்கல் விட்டாம நாங்கள் தன்னே விட்டு அகல மாட்டோம் இதான்டா எங்களுக்கான ஒரே எச்சம் மிச்ச அந்த கோட்டைதான் ஆழ தேர்ந்த கோட்டை இந்த கட்டுமான எவ்வளவு நிப்பமானதே ஏன் செண்ட ஆர்கிடெக்ட் மிதநுட்பமான கட்டுமானத்தில கட்டப்பட்ட ஒரு கோட்டை இந்த கோட்டையை அண்ணியனுக்கு நாங்க தாளை வாத்துக்க்கிட்டு நிக்கிறதுக்கு நாங்க ஓனா

அந்த கல்லு மேல தாங்கி நிக்குது அஸ்திவாரம் மூன்றாடி தான் எப்பெல்லாம் ராஜராஜன் பிறந்த சதய திருவிழா எப்பெல்லாம் தஞ்சை மண்ணில நடக்கிறதோ தஞ்சை முழுதும் போஸ்டர் இருக்க எப்படி தெரியுமா இருக்கான் ராஜராஜ சோழ வண்டியர் ராஜராஜ சோழ கல்லர் ராஜராஜ சோழ மரவர் ராஜராஜ சோழ கோணர் ராஜராஜ சோழ உடையர் ஆளு காடு ராஜராஜன் சாதி பேர் சொல்லி அழைச்சிக்கிட்டு இருக்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை ராஜராஜ சோழன் ஒரு முஸ்லீம்

வரலாற்றை அறியாத ஒரு சமூக வரலாற்றின் ஒருபோது விடுதலை பெறாது என்கிறார் அம்பேத்கர் வரலாற்றை அறியாத சமூகம் ஒருபோது விளங்காது அதனால தான் எங்கள் உயிர் தலைவன் தேசிய தலைவன் சொல்றான் வரலாறு எங்கள் வழிகாட்டி என்கிறான் அந்த வரலாற்று தமிழ் தேசிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் படிக்கணும் தமிழ்நாட்டோட அத்தனை தமிழர்களும் நீ எப்படி ஒன்னில்லாத கொண்டு எப்படி நீ கூமா பண்டிகை திரண்டு போன அது மாதிரி செஞ்சு கோட்டையை பார்க்க திரண்டு வா தமிழர்கள்

நமக்கு இருக்கு இத மீட்டு எடுக்கலாம் நாம் தமிழர் ஒண்ணு இல்லடா நாங்க பிறந்ததே தமிழரோட அடையாளத்தை மீட்டு எடுக்கலாம் எங்களுக்கு வேற எளவு வேற எந்த வேலையும் இல்ல எந்த வேலையும் இல்ல எந்த சமரசமும் இல்ல இல்ல இன்னைக்கு சரியான முதலமைச்சர் நீங்க தமிழ் மக்கள் தான் உங்களுக்கான வாக்களித்தார்கள் இந்த மக்கள் தான் உங்களை அரியாசனத்தில் ஏற்றினார்கள் நாங்கள் ஒன்று ஏற்றி அரியாசனங்கள் அல்ல நீ மாறு

பொருட்சாதனர்கள் அம்பேத்கர் சொல்வார் எல்லா துன்ப புண்டுகளுக்குமான தெரிவு அரசியல் ஆட்சி அதிகாரம் அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தோட கேட்டு வந்து நாங்க நிற்கிறோம் ஒரு முறை தந்து பாரு மான தமிழ் பிள்ளைகளை எப்படி ஆட்சி ஆடுற நாங்க தெரியுடா சும்மா இல்ல எல்லாம் கமிஷனு எல்லாம் கமிஷனு பாக்குற ஏன்டா இங்க ஒரு கத்தி வச்சிருக்கான் எங்க அண்ணன் மன்னிச்சிருக்க என்ன ரெண்டு அண்ணன்களை திட்டக்கூடாது எங்களை கண்டிஷன் போட்டுக்காரு அண்ணன் ஒரு அண்ணன் அமைதியா போயிட்டு இருக்காரு மோடியோட புளி மூட்டாய் வாயில போட்ட பிரச்சனை இல்லை இன்னொரு ஸ்டாலின் நடு புளி முட்டை வாயில போட்டு நாங்க டீமுக்காவேட்டா நீ என்ன புடு கொள்ள போறே? உனக்கு இந்த நாங்க டீமுக்காவ திட்டுனா நீ முட்டு குடுக்குற? நீ எதற்கு கச்ச முட்டு குடுக்குறதுக்கு நீ கச்ச ஆரம்பிச்ச. நீ கச்ச பேசினா என்ன ஒரு மொதகா அடங்க மரி அத்து